அக்காவின் அப்பா அம்மா அக்காவின் கூட பிறந்தவர்கள் காட்டுங்க. யூடியூப் சேலரி யூடியூப் சேலரி வச்சு இப்போ family ரன் பண்ண முடியுதா? அண்ணா உங்கள் அப்பா எங்கே? அண்ணா உங்கள் அப்பா எப்படி இருந்தார்? Hi friends, welcome to our channel.
Hi friends, welcome to our channel.
நான் தான் உங்கள் கௌதம்.
நான் தான் உங்கள் இந்து.
இன்றைக்கி நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, நான் வந்து ஒரு ஷார்ட்ஸில் உங்ககிட்ட உங்களுக்கு என்னெல்லாம் கே எங்ககிட்ட கேட்கணும்னு தோணுதோ அதெல்லாம் வந்து கேளுங்க, நாங்கள் ஆன்சர் பண்ணுறோன்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ வந்து சண்டே போகிறேன்னு சொன்னேன். ஆனால் என்னால் போட முடியல. நீங்கள் நிறைய பேர் வந்து கொலை வெறியோடு எங்களை தேடி comments இல் சுற்றிட்டு இருந்தீங்க. உங்கள் எல்லாரோட comments உம் பார்த்தேன். ஏன் வந்து என்னால் போட முடியல சண்டே அப்படின்னா, நாங்கள் வந்து சென்னைக்கு ஒரு இன்டர்வியூக்கு வந்திருந்தோம். அதனால வந்து என்னால் அன்றைக்கி வீடியோ போட முடியல. ஏன்னா ட்ராவல் பண்ணிவிட்டு எங்களுக்கும் டயர்டு, நிஷித்துக்கும் டயர்டு. அதனால தான் எங்களால் அன்றைக்கி போட முடியல. ஸோ நீங்கள் பண்ண comments உக்கான பதில் தான் ரிப்ளே வீடியோ தான் இந்த வீடியோ. அதுலேயும் வந்து நிறைய பேர் ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்கள் எல்லோரும் comments உம் பார்த்தேன். கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் thanks. அதில் வந்து ஒரே கேள்வியாக ரிப்பீட்டடாக நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஒரே கேள்வியாக ரிப்பீட்டடாக ஒரு பத்து பேர் கேட்டிருக்கீங்கன்னா அதில் யாராவது ஒருத்தர் கேட்டது மட்டும்தான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருப்பேன். மற்றவங்க வந்து நாங்கள் கேட்டதை நீங்கள் படிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு தப்பாக எடுத்துக்க வேணாம். ஏன்னா எல்லோரும் சொன்னதையும் நம்ம வீடியோவில் போட முடியாது, வீடியோ லென்த்தாக போயிடும். அதனால தான் யாராவது ஒருத்தரோட கேள்வி மட்டும்தான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருப்பேன், மற்றவங்க யாரும் தப்பாக எடுத்துக்க வேணாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு கேள்விக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சென்னை போனப்போ எங்கள் ரிலேட்டிவ் வீட்டில் தான் தங்கியிருந்தேன். அந்த வீடு வந்து ஒரு ரெண்டு மூணு வீடியோவில் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து புது வீடு வாங்கிட்டீங்களா, நியூ ஹோம் டூர் போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க.
அதுக்குள்ளயா இன்னும் நாள் இருக்கு.
அதுக்குள்ளேயா இன்னும் நாள் இருக்குது அப்படிலாம் இல்லை. நாங்கள் புது வீடு வந்து அவ்வளோதான், இந்த வீடு தான், இந்த வீட்டிலே தான் இருப்போம். புது வீடெலாம் வந்து இதுக்கப்புறம் கட்ட மாட்டோம். இந்த வீட்டையே வந்து பெயிண்ட் அடித்து இந்த ஒரு சில வேலைகள் மட்டும் பார்த்துட்டு கடைசி வரைக்கும் இதிலே தான் இருப்போம். எங்களுக்கு வீடு கட்டணும்லாம் ஆசையே கிடையாதுங்க. இப்போ நாங்கள் வந்து சென்னையில் ஒரு இன்டர்வியூக்கு போனதுனால எங்களோட ரிலேட்டிவ் வீட்டில் தான் தங்கியிருந்தோம். நீங்கள் வீடியோவில் பார்த்த அந்த வீடு வந்து எங்களை எங்களோட ரிலேட்டிவ் வீடு, அது எங்களோட சொந்த வீடு கிடையாது. இதை நான் தெளிவுபடுத்திக்கிறேன். இப்போ வந்து பேக்ரவுண்ட் பார்த்தாலே தெரியும் நம்ம வில்லேஜுக்கு நம்ம திரும்ப வந்துட்டோம். சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டு, அக்காவின் அப்பா அம்மா அக்காவின் கூட பிறந்தவர்கள் காட்டுங்க. அண்ணா உங்கள் கூட பிறந்தவர்கள் எத்தனை பேர் சொல்லுங்கள்.
என் கூட பிறந்தது வந்து ரெண்டு அண்ணன், நான் மூணு பேர்.
அவ்வளோதான். இந்த கேள்விக்கு வந்து இதை தாண்டி வேறு எந்த பதிலும் எங்களால் சொல்ல முடியாது. ஏன்னா வந்து நிறைய பேர் love ஸ்டோரியை பற்றி பாதியிலே நிறுத்திட்டீங்க, இவங்க family யை காட்டுங்க, இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. எங்களுக்கு வந்து காட் உங்ககிட்ட share பண்ணிக்க கூடாது அப்படின்னு கிடையாது. இன்னும் பிரச்சனைகள் எதுவும் சரியாக போகல, அதனால தான் நாங்கள் காட்டாமல் இருக்கோம். எங்களோட சூழ்நிலைகள் நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து நாங்கள் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். உங்ககிட்ட சொல்லாமலாம் கண்டிப்பாக வந்து சொல்லுவோன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். இப்போ வந்து யாரும் தப்பாக எடுத்துக்க வேணாம். எங்கள் சூழ்நிலையை புரிஞ்சு எங்களை உங்கள் வீட்டு பிள்ளையாக நினச்சி மன்னிச்சிருங்க.
என் கூட பிறந்தவங்க எத்தனை பேர்னால் நாங்கள் வந்து மொத்தம் அஞ்சு பேர், மூணு பசங்க ரெண்டு பொண்ணு. சிஸ்டர் ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆகிடுச்சு. எனக்கும் என்னோடய ட்வின் பிரதருக்கும் மேரேஜ் ஆகிடுச்சு. இன்னொரு பிரதருக்கு வந்து மேரேஜ் ஆகலை. அவங்கவுங்க அவங்கவுங்க ஒர்க் ரிலேட்டடாக வெளியில் இருக்காங்க. மேரேஜ் ஆல்பம் காட்டுங்க அக்கா அண்ணா. இந்த கேள்விக்கு வந்து ஒரு நூற்றி ஐம்பது like வேறு வந்திருக்கு. நான் வந்து ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், எங்களுக்கு மேரேஜ் சிம்பிளாக தான் ஆச்சு. பெருசாக கிராண்டாக அந்த ஆல்பம் எடுக்கிற அளவுக்கு கூட எங்களுக்கு மேரேஜ் நடக்கலை. அதனால தான் வந்து ஆல்பமே இல்லை எங்ககிட்ட. இருந்திருந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காட்டியிருப்போம். எங்கள் மேரேஜ் சிம்பிளாக தான் நடந்துச்சு. இப்போ நீங்கள் ஒர்க் போகிறீங்களா அண்ணா? இப்போ வந்து நான் என்ன ஒர்க் பண்ணுறேன்னா, சென்னையில் வந்து காலேஜ் முடிச்சுட்டு ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இவங்களை மேரேஜ் ஆகி கன்சீவ் ஆனதும் வீட்டுக்கு வந்தேன். இப்போ வந்து நான் வில்லேஜில் இருக்கிறதுனால இங்கே வந்து டெய்லி ஒர்க் இருக்காது, அதாவது ரெகுலராக ஒர்க் இருக்காது. ஒரு ரெண்டு நாள் ஒர்க் இருக்கும், அப்புறம் ஒரு நாள் ஒர்க் இருக்காது, அப்புறம் ஒர்க் இருக்கும், அப்புறம் ஒரு நாலு நாள் ஒர்க் இருக்காது. இந்த மாதிரி கேப் விட்டு கேப் விட்டு இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கிறதுனால நான் சேனல் ரன் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி எனக்கு டைம் இருக்கும்போது ஒர்க் இருந்ததுன்னா போவேன். ப்ளஸ் வந்து நம்மளோட சொந்த வயல் வந்து ஒரு ரெண்டு ஏக்கரில் நெல் போட்டிருக்கோம். அது வந்து அம்மாவுக்கு வயசானதுனால அதை நான் பார்த்துட்ருக்கேன். இப்போ வந்து என்னோடய ஒர்க் என்னென்னா, நம்ம சேனல் மெயின்டைன் பண்ணுறேன், ப்ளஸ் வந்து எங்களோட சொந்த வயல் ஒரு ரெண்டு ஏக்கர் விவசாயம் பார்த்துக்கிறேன். டைம் இருக்கும்போது வேலைக்கு போகிறேன். இதுதான் என்னோடய இன்றைக்கி இப்போதைக்கான work. YouTube salary YouTube salary வச்சு இப்போ family ரன் பண்ண முடியுதா?
ம்.
யூடியூப் சேலரி வந்து நம்ம யாருக்காக இருந்தாலுமே ஒரு இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஒரு மாதம் ஒரு அமௌண்ட் வரும், அடுத்த மாதம் இன்னொரு அமௌண்ட் வரும், அப்படி தான் வந்து மாறிக்கிட்டே தான் இருக்கும். எங்களோட யூடியூப் சேலரி வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு fifteen K to twenty five K அந்த ஆவரேஜ் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். பதினஞ்சாயிரம் டு இருபத்தஞ்சாயிரம் இதுக்குள்ளே தான் இருக்கும். மாறி மாறி வரும், அதை ஒரு கரெக்டாக சொல்ல முடியாது. அடுத்தது வந்து இந்து அக்கா அண்டு உங்கள் அம்மா மாமியார் பாண்டிங் எப்படி இருக்குது? ரெண்டு பேருக்கும் சண்டை வருமா?
சண்டைலாம் வராது. இது வரைக்கும் வந்தது இல்லை, இனிமேவும் வராது.
ஆமாம், எனக்கு வந்து அது ஒரு ரொம்ப பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. என்னென்னா ரெண்டு பேருக்கும் பெருசாக சண்டைலாம் வராது. எப்படி சொல்லுவேன்னா ரொம்ப அதுக்குன்னு க்ளோஸ்ன்னு சொல்ல முடியாது. அவங்க வந்து அந்த லெவல்லே வந்து லெவல்லே மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க அவங்க ரிலேஷன்ஷிப்பை. அவங்க ஏதாவது சொன்னாலும் இவன் வந்து பொறுமையாக எடுத்துப்பா, இவ வந்து அவங்கள எதுவுமே சொல்ல மாட்டான். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல பாண்டிங்கில் இருக்காங்க. எனக்கு அது ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட்டு.
ம்.
இந்த அக்கா ஃபேமிலியில் யாராவது உங்ககிட்ட பேசுவாங்களா?
இல்லை,
இது வரைக்கும் பேச மா பேசலை பேச மாட்டாங்கல்ல, இது வரைக்கும் பேசலை. எனக்கும் வந்து அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னால் தான் வந்து இவ ஃபீல் பண்ணுறா, கஷ்டப்படுறா அப்படின்ற மாதிரி எனக்கு கஷ்டமாக இருக்குது. அண்ணா அக்காவோட அம்மா அப்பாவை காட்டுங்க. அக்காவுக்கு நார்மல் டெலிவரியா இல்லை சிசேரியனா?
சிசேரியன் தான்.
ஆமாம், நார்மல் டெலிவரியில் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகி சிசேரியன் தான் பண்ணோம். உங்கள் ஒன் மில்லியனுக்கு மெயின் ரீசனே நிஷித் குட்டி தான், நீங்கள் எதை ஒத்துப்பீங்களா? எங்கள் ஒன் மில்லியனுக்கு வந்து மெயின் ரீசன் நிஷித் குட்டி கிடையாது, நீங்கள் தான்.
உண்மையாக அதான் காரணம். வந்து என்ன தான் நிஷித் குட்டியை வச்சு ரீச் ஆனாலும் ஆனால் சப்போர்ட் பண்ணது நீங்கள் தான். கண்டிப்பாக இதை நாங்கள் ஒத்துக்கிறோம். நீங்கள் ப்ளஸ் நிஷித் குட்டி, இவங்க உங்கள் ரெண்டு பேரால் மட்டும்தான் நாங்கள் ஒன் மில்லியன் ரீச் ஆனது. நாங்கள் தனியாக பண்ணியிருந்தால் கொஞ்சம் லேட்டாக ரீச் ஆகிருப்போம். நிஷித் குட்டின்றதுனால கொஞ்சம் சீக்கிரமாக வந்தோம். கண்டிப்பாக நாங்கள் இதை ஒத்துக்கிறோம். நீங்கள் love பண்ணும்போது ஃபஸ்ட் டைம் அவுட்டிங் போன பிளேஸ் எது? நாங்கள் love பண்ணும்போது ஃபஸ்ட் டைம் அவுட்டிங் போன பிளேஸ் எது?
கோவில்.
ம் மறந்துட்டியான்னு செக் பண்ணேன். ஆமாம், அது எங்கள் ஊரில் இருக்க ஒரு ஃபேமஸான கோவில். அங்கே தான் ஃபஸ்ட் டைம் அவுட்டிங் போனோம். அக்கா, நீங்கள் அண்ணாக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுக்கணுன்னா என்ன வாங்கி கொடுப்பீங்க? என்ன வாங்கி கொடுப்போம்?
ஆர் ஒன் ஃபைவ் பைக்கு தான். அதான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதான் வாங்கி கொடுக்கணும்.
ஆமாம், எனக்கு பைக் தான் சொன்ன மாதிரி ரொம்ப பிடிக்கும். We three, அதான் R one five V three வாங்கலான்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். என்னால் முடியல. சரி, we four launch ஆச்சு, வி ஃபோராவது வாங்கிடலாமேன்னு எவ்வளவோ கனவு கண்டுகிட்டே இருந்தேன். இன்னமும் வாங்கி இப்போ வாங்கின பாடு இல்லை, கனவாகவே தான் இருக்குது. கண்டிப்பாக ஒரு நாள் வாங்குவேன். உங்கள் பேபிக்கு க்யூட் நேம் வச்சது யார்? நான் தான் ஃபஸ்ட்டு அந்த நேமை பார்த்தேன். பார்த்துட்டு இவங்க எல்லாத்தையும் சொல்லும்போது நல்லா இருந்துச்சு, ஒரு யூனிக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து தான் வச்சோம். ஆனால் பார்த்தது நான் தான். அண்ணா அக்கா, உங் உங்கள் ரெண்டு பேர்லேயும் யாருக்கு ஃபஸ்ட் love வந்துச்சு? யார் ஃபஸ்ட்டு love ப்ரப்போஸ் பண்ணது? எத்தனை வயசில் love பண்ணீங்க சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு love வந்தது எனக்கு தான், ப்ரப்போஸ் பண்ணதும் நான் தான். எத்தனை வயசில் love பண்ணோன்னா ரெண் பதினேழு பதினேழு வயசு இருக்கும், அப்போ தான் love பண்ணோம்.
ரெண்டாயிரத்தி பதினேழு.
நிஷித் என்ன படித்து ஆகணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க? ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணாமல் வீடியோவில் சொல்லுங்கள். ரெண்டு பேருக்கும் என்னென்ன ஆசை இருக்குதுன்னு பார்க்கலாம். ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லை ஒரே ஆசையான்னு பார்க்கலாம்.
அவனோட விருப்பம்தான்.
அவனோட விருப்பம் தான். ஆமாம், இதில் என்ன இருக்குது? அவனுக்கு வந்து படிப்பு ரிலேட்டடாக அவன் பெரிய ஆள் ஆகணும்னு நினச்சாலும் அவன் விருப்பம் தான். இல்லை வேறு ஒரு கேட்டகிரியில் ஒரு ஸ்போர்ட்ஸோ இல்லை வேறு ஏதோ ஒரு அவனுக்கு பிடிச்சது இந்த ஃபோட்டோகிராஃபி, இந்த மாதிரி வீடியோ எடிட்டிங், ஏதோ ஒரு அவனுக்கு பிடிச்சதை அவன் அதில் சாதிக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக அதுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். அது அவனோட ஆசை தான். எங்களோட ஆசையை அவன் மேலே நாங்கள் திணிக்க மாட்டோம். நிஷித்துக்கு when birthday? September four. இன்னும் ஒரு டூ மந்த்ஸ் இருக்குது. ஆமாம், செப்டம்பர் ஃபோர். அண்ணா அக்கா, உங்களுக்கு என்ன ஊர் சொல்லுங்கள் ப்ளீஸ். உங்ககிட்ட கேட்கலான்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன் அண்ணா அக்கா. எங்களுக்கு வந்து கடலூர் டிஸ்ட்ரிக்டில் விருதாச்சலத்துக்கு பக்கத்தில் நாகமந்தன்ற ஒரு சின்ன வில்லேஜ். இதான் எங்களோட ஊர். கட கடலூர் டிஸ்ட்ரிக்டில் விருதாச்சலம்னு போட்டாலே மேப்பில் வரும். நான் உங்களை அகைன் மேரேஜ் பண்ணிக்க சொல்லி கேட்டேன், நீங்கள் ஏன் பண்ணிக்கல? நீங்கள் சிம்பிளாக மேரேஜ் பண்ணதாக சொன்னீங்க, அதான் இப்போது அகைன் மேரேஜ் பண்ணிக்கோங்கன்னு கேட்டேன். இதை வந்து நிறைய பேர் வந்து கமெண்டில் சொல்லிகிட்டே இருந்தீங்க, எங்களை மேரேஜை ரீக்ரியேட் பண்ண சொல்லி. எனக்கும் அது எங்கள் ரெண்டு பேருக்குமே ஒரு ஆசை தான். என்ன அமௌண்ட்டு தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் பண்ணுவோம். எனக்கு வந்து பண்ணணும்னு ஆசைலாம் இருக்குது. எப்போன்னு தெரியல, ஆனால் பண்ணுறோம். அமௌண்ட்டுனால தான் இப்போ வந்து அது அப்படியே ஆசை அப்படியே ஆசையாகவே இருக்குது.
பாப்பா ஃபஸ்ட்டு பேசின வேர்டு என்னன்னு சொல்லுங்கள். Love you as always.
தாத்தா அப்படின்னு சொன்னான்.
அதாவது எப்படி சொன்
தாத்தா அத்தை, அதாவது தாத்தா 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 அப்படி சொன்னான்.
ஆமாம், தாத்தா தாத்தா அப்படின்னு சொன்னான்.
அது வந்து நம்ம தாத்தான்னு எடுத்தாலும் எடுத்துக்கலாம், அத்தைன்னு எடுத்தாலும் எடுத்துக்கலாம், அந்த மாதிரி.
ஆ, அதான் ஃபஸ்ட்டு பேசின வேர்டு. உங்கள் பேபியை ரொம்ப பிடிக்கும், அழகு க்யூட்டாக இருக்கான். தம்பி அக்கா மாதிரியா இல்லை அண்ணா மாதிரியா? அவன் ஆக்டிவிட்டீஸ் யாரை மாதிரி இருக்கும்னா?
தம்பி வந்து என்ன மாதிரி தான் இருக்கான், பட் அவனோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே இவங்கள மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம், இவ அந்த ஃபேஸ் கட் எல்லாமே இவங்கள மாதிரி, ஆனால் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் என்ன மாதிரி. நிஷித் பர்த்டேக்கு இன்வைட் பண்ணுவீங்களா அக்கான்னா? கண்டிப்பாக உங்களை கூப்பிடாமலா? அது வந்து ஒரு சின்ன ஐடியா இருக்குது. அது நிஷித் பர்த்டேக்கு நம்ம ரெடி பண்ணிவிட்டு கண்டிப்பாக உங்ககிட்ட share பண்ணுறேன். உங்களை கூப்பிடாம வேறு யாரை கூப்பிட போகிறேன்? கண்டிப்பாக சொல்கிறேன். அண்ணா உங்களோட எய்ம் என்னன்னா? எனக்கு பெருசாக எய்ம்லாம் வந்து எதுவுமே கிடையாது. எனக்கு இருக்கிற ஒரே ஒரு பிக் ட்ரீம் என்னென்னா, என்னோட எனக்கு பர்சனலாக ஒரு பைக் கலெக்ஷன் வைக்கணும். என்னென்னா ஒரு ஆர் ஒன் ஃபைவ், ஒரு ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட், ஒரு Kawasaki Z nine hundred. Kawasaki Z X ten R தான் வாங்கணும்னு ஆசை. அது வாங்க முடியாதுன்னு எனக்கே தெரியும். அதனால் நம்ம லெவலுக்கு கவாசகி செட் நைன் ஹண்ட்ரட் மட்டும் வாங்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. அதாவது எப்படின்னா ஒரு சூப்பர் பைக் கேட்டகரியில் ஒரு பைக் வச்சுருக்கணும். அதுதான் என்னோடய பிக் ட்ரீம். கண்டிப்பாக வாங்குவேன். movie யில் நடிக்கிற ஐடியா இருக்கா ப்ரோ? எங்களுக்கு movie யில் நடிக்கிற ஆசையும் கிடையாது, எங்களுக்கு நடிக்கவும் வராது. அந்த அளவுக்குலாம் ஆசை கிடையாது. சிம்பிளாக இதை மாதிரி வீடியோ போட்டுட்டு உங்கள் கூட ஒரு ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பில் கனெக்டில் இருக்கணும், அவ்வளோதான் எனக்கு ஆசை. வேறு movie பக்கம்லாம் போக மாட்டேன். உங்கள் ரெண்டு பேருக்கும் ஃபுல் நேம் என்ன, யுவர்ஸ் டேட் ஆஃப் பர்த், எந்த காலேஜ், என்ன டிபார்ட்மெண்ட்? என்னோடய full name Gautham, date of birth வந்து twenty one two two thousand. க அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் ஒரு காலேஜில் படித்தேன். டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்தேன்.
என்னோட நேம் வந்து இந்துமதி. டேட் ஆஃப் பர்த் வந்து பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரம். நான் படித்த காலேஜ் வந்து women's college, Ariyalur district.
அண்ணா நீங்கள் ஃபஸ்ட்டு இருந்தே இந்த வீட்டில் தான் இருக்கீங்களா? ப்ளீஸ் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு இருந்தே இல்லை, நான் வந்து ஒரு டென்த்து படிக்கும்போது நினைக்கிறேன், அப்போ தான் இந்த வீட்டுக்கு குடி வந்து வந்தது. அதுக்கு முன்னாடி கூரை வீட்டில் இருந்தோம். இந்த வீடு சைடில் கட்டிகிட்டு இருந்தாங்க. அது கட்டி பாதி முடியறதுக்கு முன்னாடி இந்த கூரை வீடு ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சு. சரி இதுக்கு மேலே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இது இப்படியே இருந்தால் போட்டோம், நம்ம ஃப்யூச்சரில் கட்டிக்கலான்ட்டு அப்படியே இதுக்கு குடி வந்துட்டோம். அண்ணா அண்ணி நீங்கள் ரெண்டு பேரும் love மேரேஜா இல்லை அரேஞ்ச் மேரேஜா? love marriage தான்.
Love marriage தான்.
இந்த வயசில் எனக்கு யார் பொண்ணு கொடுப்பா? love மேரேஜ் தான். அண்ணா அக்காவோட சண்டை பிடிச்சி அடிச்சிருக்கீங்களா? சண்டை போட்டு பிரிந்திருக்கீங்களா? சண்டை போட்டால் வந்து இவ தான் நடிப்பா அப்படிலாம் கிடையாது. எங்களுக்குள்ளே வந்து பெருசாக சண்டையே வராது. எங்களுக்குள்ளே லாஸ்ட்டாக வந்த சண்டை எப்போ வந்துச்சு, என்ன சண்டைன்னு கூட எங்களுக்கு ஞாபகம் இல்லை. அவ்வளோ லாங் பீரியடில் தான் இருக்கும் சண்டை நடந்தது. பெருசாக க மேரேஜுக்கு அப்புறம் இல்லை, எனக்கு தெரிஞ்சு சண்டை நடந்த லாஸ்ட்டு சண்டையே எனக்கு ஞாபகம் இல்லைங்க. சண்டைலாம் பெருசாக வராது. அப்படியே சண்டை வர வராதுங்க.
வராது. நாங்கள் ரெண்டு பேருமே விட்டு கொடுத்து போயிடுவோம். இப்போ வந்து எப்படின்னா, என் மேலே தப்பு இருந்துச்சுன்னா நான் இறங்கி விட்டு கொடுத்து போவேன், அவன் மேலே தப்பு இருந்துச்சுன்னா அவன் விட்டு கொடுத்து போவான். அதுதான். அப்படியே நீங்களும் இருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் லைஃப். அண்ணா அண்ணி உங்கள் ரெண்டு பேரோட கனவு ட்ரீம் என்ன? அடுத்து என்ன பண்ணலான்னு இருக்கீங்க? I am Hyderabad. எங்களோட ரெண்டு பேரோட ட்ரீம்னு பார்த்தா நிஷித்தை நல்லபடியாக வளர்த்து ஆளாக்கணும், இது மட்டும்தான் எங்கள் ரெண்டு பேரோட ட்ரீம்.
வளர்த்து அவனை வந்து ஆளாக்கணும், அவ்வளோதான்.
பர்சனலாக என்னோடய ட்ரீம் நான் சொன்ன மாதிரி கவாசகி செட் நைன் ஹண்ட்ரட் ஒரு சூப்பர் பைக் வாங்கணும், அதான் என்னோடய பிக் ட்ரீம். நான் மற்றபடி வேறு இந்த காரு வீடு அதெல்லாம் ஆசை கிடையாது, அந்த பைக் தான். அண்ணா உங்களுக்கு அக்கா ஃபஸ்ட் லவ்வா? அக்கா உங்களுக்கு அண்ணா ஃபஸ்ட் லவ்வா?
ஆமாம்.
ரெண்டு பேருக்குமே இதான் ஃபஸ்ட் love. ஏன்னா வந்து அந்த ஸ்கூல் படிக்கும்போது லெவன்த்துலேயே love ஸ்டார்ட் ஆனதுனால அதுக்கு முன்னாடிலாம் வந்து அந்த அந்த டைமில் அதுக்கு முன்னாடி சின்ன வயசாக இருப்போம், யாரையும் love பண்ணியிருக்க மாட்டோம். அப்போ ரெண்டு பேருக்கும் அந்த love பண்ணலான்ற ஐடியா வரும்போது ஃபஸ்ட் லவ்வே கனெக்ட் ஆகி மேரேஜ் ஆகிடுச்சு. ரெண்டு பேருக்கும் ஃபஸ்ட் love தான். அண்ணா உங்கள் அப்பா எங்கே? அண்ணா உங்கள் அப்பா எப்படி இருந்தார்? எங்கள் அப்பா வந்து நான் ஒரு சிக்ஸ்த்து படிக்கும்போது இறந்துட்டாங்க. அவங்க எப்படி இறந்தாங்கன்னா, அவங்க வந்து ட்ரிங்க் அடிக்டட், ரெகுலராக ட்ரிங்க் பண்ணி அந்த ஒரு கிட்னி வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு ஃபெயிலியர் ஆகிடுச்சு ப்ளஸ் சுகர் இருந்துச்சு. அப்போ வந்து ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்டு தான் வந்து வீட்டில் இருந்தாங்க. அந்த டேப்லெட்டு அந்த இதெல்லாம் போட்டுட்டு வீட்டில் இருந்தாங்க. அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஒரு சின்ன சண்டை. சண்டையில் வந்து அப்பா வந்து எங்கள் இந்த ரிலேட்டிவ் வீடு, நம்ம ரொம்ப நெருக்கமான ரிலேட்டிவ் வீடு இருக்கும்ல, அவங்க வீட்டில் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அப்பாவுக்கு அந்த ஏதோ வயிற்று எரிச்சலோ அந்த வலியோ தாங்க முடியாமல் என்ன பண்ணிட்டாங்கன்னா, பாத்ரூம் க்ளீன் பண்ண வச்சிருந்த பெனாயில் எடுத்து குடிச்சிட்டாரு. குடிச்சிட்டு அவர் மட்டுக்கு அவர் மாட்டுக்கு சைலண்டாக படுத்துட்டார். எந்த ஒரு யார்ட்டையுமே சொல்ல இன்ஃபார்ம் பண்ணல. அதுவும் எப்போனா மிட் நைட்டில் ஒரு ரெண்டு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ குடிச்சிட்டு படுத்துட்டு அவங்க வீட்டில் அந்த ரிலேட்டிவ் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஒன் ஹவர் கழித்து அப்பா அந்த எரிய ஆரம்பிச்சதும் கத்த ஆரம்பிச்சிருக்காரு. அப்புறம் தான் அவங்க வந்து பார்த்துட்டு நாங்கள் ஒரு அவர் குடித்து ஒரு ஒன்றரை மணி நேரம் கழித்து தான் ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போனோம். போகிற வழியிலே இறந்துட்டார். மெயின் ரீசன் அவர் அந்த ட்ரிங்க் அடிக்டட்னால தான் இறந்துட்டார். அதனால தான் நான் வந்து எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாமல் நல்ல பையனாக இருக்கேன். உங்கள் ரெண்டு பேருக்கும் நெக்ஸ்ட்டு பேபி எப்போ அண்ணா? அது வந்து இப்போதைக்கு ஐடியா இல்லை. ஏன்னா வந்து நாங்கள் செட்டில் ஆகாமல் மேரேஜ் பண்ணிக்கிட்டதுனால கொஞ்சம் செட்டில் ஆகணும், ஒரு ஃபினான்ஷியலாக ஸ்ட்ராங் ஆகணும். அதுக்கப்புறமா தான் வந்து நெக்ஸ்ட் பேபியை பற்றி யோசிக்கணும். ப்ரோ நீங்கள் எப்போ புது டிவி எல்இடி வாங்குவீங்க? எல்இடி டிவி வந்து ஏன் எங்கள் வீட்டில் இன்னும் அந்த கலைஞர் டிவியே இருக்குன்னா, மெயின் ரீசன் வந்து எங்கள் யாருக்குமே அதை மாற்றணும்னு தோணலை. ஏன்னா அது நல்லா தானே ஓடிட்டுருக்கு, அதை ஏன் மாற்றிக்கிட்டு? கண் சத்தியமாக அதாங்க, அது நல்லா தான் ஓடுது, அதை ஏன் மாற்றணும் அப்படின்ட்டு தான் எங்களுக்கு வந்து தோணலை. ப்ளஸ் நாங்கள் எல்லாம் படிச்சுட்டு எல்லோரும் வெளியில் வெளில வேலையில் இருக்கனால அம்மா மட்டும்தான் சரி ஓகே அந்த டிவியே இருக்கட்டும், அதை ஏன் மாற்றிக்கிட்டு அப்படின்ற மாதிரி தான். ஃப்யூச்சரில் மாற்றுவோம், இப்போதைக்கு மாற்ற மாட்டேன். இன்னும் ஒரு அந்த டிவி வீணாக போனது தான் மாற்றுவோம், அது வரைக்கும் மாற்ற மாட்டோம்.
நிஷித்துக்கு நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கி தர முதல் கிஃப்ட் என்னவாக இருக்கும்னா? வாங்கி தர முதல் கிஃப்ட்டு பர்த்டேக்கு வந்து எனக்கு ஒரு கோல்டு செயின் வாங்கி போடணுன்னு ஆசை.
என்னவா இருக்கும்?
பார்க்கலாம், அது நிறைவேறும்னு நினைக்கிறேன். நான் இவளுக்கே இன்னும் கோல்டில் எதுவுமே வாங்கி கொடுக்கல, எனக்கு அதுவுமே ஒரு பெரிய கஷ்டம். கண்டிப்பாக நிஷித்துக்கு ஒரு கோல்டில் ஏதாவது ஒன்று வாங்கி போடணுன்னு ஆசை, கண்டிப்பாக நிறைவேறும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கிஃப்ட் அது அதுவாக தான் இருக்கணும். அண்ணா, நீங்கள் love ஸ்டோரி பார்ட் ஒன் போட்டிங்க அண்ணா, ஆனால் பார்ட் டூ போட முடியலைன்னு சொல்லிட்டீங்க. ப்ளீஸ் அண்ணா, ரீசன் சொல்லிவிட்டு பார்ட் டூ போடுங்க அண்ணா. பார்ட் ஒன் போட்டோம், அதில் வந்து ஒரு சில பர்சனலான பிரச்சனைகள்லாம் வந்ததுனால தான் நாங்கள் பார்ட் டூ போடலை. அதையும் வந்து ஒரு வீடியோவாக சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துச்சு, அதனால் பார்ட் டூ எங்களால் சொல்ல முடியல, மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போவும் அதான் சொல்கிறேன், எங்களால் வந்து இப்போதைக்கு love ஸ்டோரியை சொல்ல முடியாத சூழ்நிலை. நீங்கள் வந்து எங்களை மன்னித்து எங்கள் சூழ்நிலையை புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து கண்டிப்பாக ஃப்யூச்சரில் சொல்லுவோம், சொல்லணும்னு தான் எங்களுக்கும் ஆசை, கண்டிப்பாக சொல்கிறோம். இப்போதைக்கு ஆனால் எங்கள் சூழ்நிலையை மன்னித்து எங்களை புரிஞ்சுக்கோங்க. பிரதர், உங்கள் family பேக்ரவுண்ட் சொல்லுங்கள். என்னோடய family பேக்ரவுண்ட் என்னென்னா, நாங்கள் வந்து அஞ்சு ப அஞ்சு பேர், அஞ்சு பசங்க. அதில் வந்து மூணு பசங்க, ரெண்டு பொண்ணு. அப்பா வந்து எங்கள் சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க. அம்மா தான். அதுக்கப்புறம் அஞ்சு பேருமே அஞ்சு பேருமே நாங்கள் படிச்சிட்டு இருந்தோம். அக்கா டுவெல்த்து, அண்ணன் டென்த்து, நாங்கள் சிக்ஸ்த்து, பாப்பா ஒரு ஃபோர்த்துன்னு நினைக்கிறேன். ஆமாம், நாங்கள் எல்லாருமே ஸ்கூல் படிச்சிருந்தோம். அந்த டைமில் அப்பா இறந்ததும் அம்மா ஒரு ஆள் வந்து எல்லாரோட படிப்பு செலவுக்கும் ச கஷ்டப்பட்டு அப்புறம் எங்களை படிக்க வச்சு, ஏன்னா ரிப்பீட்டடாக ஒருத்தவங்க காலேஜ் போனால் அடுத்து ஒருத்தவங்க ஸ்கூல் படிப்பாங்க, இன்னொருத்தவங்க ஸ்கூல் படிப்பாங்க, இன்னொருத்தவங்க ஸ்கூல் படிப்பாங்க. ஒருத்தவங்க காலேஜ் முடிகிற டைமில் இன்னொருத்தவங்க காலேஜ் என்ட்ரு ஆவாங்க. ரொம்ப கஷ்டம் அது. அதெல்லாம் தாண்டி எங்களை வளர்த்து இவ்வளோ கஷ்டப்பட்டு ஆளாக்கிட்டாங்க. அப்புறம் வந்து family பேக்ரவுண்டில் பெருசாக வயல் வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் இருக்குது, அவ்வளோதான். வீடு ஒரு சின்ன மாடி வீடு இருக்குது. அப்புறம் வந்து சிஸ்டர் ரெண்டு பேருக்கு மேரேஜ் ஆகிடுச்சு. கடன் வந்து ஒரு நாலு லட்ச ரூபா இருக்குது. அதாவது எப்படின்னா வட்டியோட, அசல் மட்டும் கிடையாது, வட்டியோட ஒரு நாலு லட்ச ரூபா கடன் இருக்குது. இவ்வளோ தான் எங்கள் family background and net worth. நாலு லட்ச ரூபா கடனை ஃபஸ்ட்டு அடைச்சி முடிக்கணும். கடன் வாங்காதீங்க, அது மட்டும் அந்த தப்பு மட்டும் யாரும் செய்யாதீங்க. கடனை வச்சுக்கிட்டு நிம்மதியாக தூங்கக்கூட முடியல. இந்த சிஸ் நான் ஒர்க் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் போக சொல்லுவீங்களா இல்லை வேணான்னு சொல்லுவீங்களா? ப்ளீஸ் சொல்லுங்கள். எப்படின்னா கஷ்டத்துக்காக.